ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன் பெரியவங்களே சில பேர் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்றப்ப அது தனியாக எடுத்து வச்சுருவாங்க. மேக்ஸிமம் கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் கருவேப்பிலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கனால அதை வந்துட்டு ஒரு கருவேப்பிலை பொடியாக செஞ்சு சாப்பிட்றப்ப வந்துட்டு நம்மளுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் வந்து டைரெக்டாக வந்துட்டு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை பொடி வந்துட்டு தோசையில் வந்துட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். மினி இட்லியில் வந்துட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். சாதத்தோடு பிசைஞ்சு கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க.
கருவேப்பிலை பொடிக்கு மெயினே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான். அதனால் முன்னா நாளே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் போய் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து வாங்கி அதை வந்து கழுவி நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு நியூஸ் பேப்பர் அடியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும். கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுக்கிறணும். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் யூஸ் பண்ணிக்கிறணும். உளுந்தம்பருப்பு, அப்புறம் ஜீரகம் பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்காக ஜீரகம் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் கடலைப்பருப்பு, பூண்டு வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறணும். அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம். இந்த கருவேப்பிலை பொடிக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு தேவைன்றதுனால ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அப்புறம் இந்த பொடிக்கு தேவையான உப்பு. இதெல்லாம் தான் கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நல்ல கெட்டியான கடாயை வந்துட்டு அடுப்பில் வச்சுக்கிறணும். நல்லா அது ஹீட்டான பிறகு ஆயில் வந்துட்டு ஊற்றிக்கிறணும். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அவங்க உங்கள் இஷ்டம், நீங்கள் எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உருவி வச்ச கருவேப்பிலையை வந்துட்டு அந்த பாத்திரம் நல்லா ஹீட்டான பிறகு தான் போடணும். போட்டிங்கனாவே அதில் வந்து டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும். இந்த கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை பொடி வந்துட்டு அந்த கருவேப்பிலையை வந்துட்டு ஃப்ரை பண்ணுறப்ப அடுப்பை வந்துட்டு ஃபாஸ்ட்டாகவே வைக்கக்கூடாது. ரொம்ப சிம்லேயே வச்சு தான் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணி எடுக்கணும். நல்லாவே ஆயில் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஆயில் நல்லா ஊற்ற ஊற்ற தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்பியாக இருக்கும் அந்த கருவேப்பிலை. இல்லைன்னா ரொம்பவே ட்ரையாக இருக்கும் பொடியுமேவு. அதனால் ஆயில் ஓரளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் திருப்பியும் கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு இருக்குது பாருங்கள், அந்த பூண்டு வந்துட்டு இந்த கடாயில் போட்டுக்கிறணும். பூண்டும் பார்த்திங்கன்னா சிம்மிலே வச்சு தான் நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப வந்துட்டு நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் அடுப்பை வச்சிட்டிங்கன்னா வெளியில் வந்துட்டு நல்லா வந்துட்டு கலர் வந்துடும். ஆனால் உள்ளே வந்துட்டு குக் ஆகிருக்காது. அப்படி நீங்கள் பண்ணுறப்ப கருவேப்பிலை பொடி அரைக்கிறப்ப கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் வந்து சிம்லேயே வச்சு நல்லா அதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு நல்லா வணக்கி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும்.
அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். அதுவுமே நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறணும். அது ஓரளவுக்கு நல்லா குக் ஆன பிறகு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். 3க்கு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த 2 ஸ்பூன் கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு கை அளவுக்கு நல்லா ஒரு பெரிய கை இல்லைன்னா ஒரு 2 கை அளவு கூட வேர்க்கடலை போடலாம். வேர்க்கடலை போடுறப்ப அதோட டேஸ்ட்டும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதையுமே மூணையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கணும். இது மூணுமே ஸ்லிம்லேயே வச்சு தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். கருகிராமல் பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இந்த பொடியில் சேர்க்குற மெயினான இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகை தான். இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான பருப்பு தான். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ப்ளஸ் வேர்க்கடலை இதெல்லாமே ரொம்ப நம்ம இதில் சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச்சு. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜீரகம், ஜீரணத்துக்காக ஜீரகமும் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். நல்லா அதையுமே சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம காரம் எவ்வளோ நம்மளுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் எடுத்துக்கணும். நான் இதில் ஒரு 12 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். எனக்கு நான் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதுனால நான் அளவான காரம் தான் போட்டிருக்கேன். காரம் வந்து அவங்கவுங்க மிளகாய் எப்படியோ அந்த மாதிரி எடுத்துக்கிறணும். புளி வந்துட்டு நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அதையும் பார்த்திங்கன்னா நல்லா பிச்சு போட்டுறேன். பிச்சு போட்டு அந்த கடாயோட ஹீட்லேயே இந்த மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இதாகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த வறுக்கிற எல்லா டைமுமே பார்த்திங்கன்னா அடுப்பை வந்துட்டு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு பெருங்காயம் நல்லா ஒரு கோபுரம் சைஸ் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன்.
இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அந்த புளி, ஜீரகம், வரமிளகாய் இது மூணுமே நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி வறுத்து வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் இது கூட போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃப்ரை ஆயிரும். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ரொம்ப ஒரு குட்டுன்னு சொல்லலாம். எப்படி நம்ம மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, தூதுவளை இதெல்லாமே ரொம்ப நல்லா ஹேர்புன்னு சொல்கிறோமோ அதே கேட்டகரியில் தான் இந்த கருவேப்பிலையும் வரும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் தம் நம்ம வந்து அதை அவ்வளோக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இந்த ஒரு பொடியாக செஞ்சு சாப்பிட்றப்ப ஒரு ஓவரால் பார்த்திங்கன்னா நம்ம பாடிக்கே ரொம்பவே நல்லது. எக்ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு, ஹேருக்கு, ஹேர் ஃபால் இருக்கிறவங்கெல்லாம் கருவேப்பிலை பொடி இந்த மாதிரி டெய்லி பேஸில் ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்கிறப்ப ஹேர் ஃபால் வந்துட்டு நல்லாவே குறையும்.
ஃபைனலாக எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நான் வந்து கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன். சால்ட் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் தெரு மொனை வரைக்குமே இதோட ஸ்மெல் வந்துட்டு அவ்வளோ நல்லா கம கம கமன்னு வாசனை அடிக்கும். கருவேப்பிலை ப்ளஸ் நம்ம போட்டிருக்க பருப்பு, பெருங்காயம், ஜீரகம் இதோட ஸ்மெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மேஜிக் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் சுகர் தான் சேர்த்துருக்கோம். இது வந்துட்டு நம்ம சேர்த்துருக்க புளிப்பு, காரம் எல்லா டேஸ்ட்டையும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் ஒரு ஸ்பூன் தான். இது வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது ஒரு பெரிய தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிறணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுக்கணும். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறப்ப மிக்சியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, சுத்தமாக ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப அது கொஞ்சம் ஒட்டிக்கிறோம். அதனால் ஒரு ஸ்போக் ஸ்பூனை வச்சு குத்தி குத்தி விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா தூளாகி நல்லா இந்த மாதிரி மாவாட்டம் நல்லா பொடியாக நல்லா உங்களுக்கு எந்த நைஸ் பக்குவத்துக்கு தேவையோ அந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். சுகர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த டேப்லெட்டுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இந்த கருவேப்பிலை பொடியை ஜஸ்ட் ஒரு மோரில் வந்துட்டு கலக்கி மெடிசன் மாதிரி நீங்கள் டெய்லியும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சுகர் லெவல் கூட கண்ட்ரோல் ஆகும். கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டிபயோட்டிக் வந்துட்டு இருக்குது. அதை வந்துட்டு நீங்கள் கருவேப்பிலை பொடியாக டெய்லியும் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு பார்த்திங்கன்னா நோய் தொற்றுலேருந்து கூட நம்மளை வந்துட்டு பாதுகாக்கும். எஸ்பெஷலி கிட்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபீவர் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஜஸ்ட் உடனே ஆன்டிபயோட்டிக் தான் டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதோட அந்த மெடிசனில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே சேம் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கருவேப்பிலையிலையும் இருக்குது. ஸோ இதை ரெகுலர் பேஸில் எடுக்கிறப்ப நம்ம நோய் தொற்றுலேருந்து கூட நம்மளை பாதுகாத்துக்கலாம். வெயிட் லாஸ் கூட பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பொடியை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்துட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மினிமம் 2 மந்த்ஸ் வரைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் எப்படி இந்த கருவேப்பிலை பொடியை யூஸ் பண்ணுவேன்னு பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் வந்துட்டு இந்த கருவேப்பிலை பொடியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பூரியாக தான் செஞ்சு கொடுப்பேன். பூரினாவே எஸ்பெஷலி கிட்ஸுக்கு பிடிக்கும். அதனால் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த பொடி மிக்ஸ் பண்ணி பூரியாக செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இது பெரிய டிஃப்ரென்ஸும் தெரியாது, ஜஸ்ட் கலர் மட்டும் லைட்டாக க்ரீன் கலரில் இருக்கும். அதர்வைஸ் டேஸ்ட் எல்லாமே சேம் பூரி மாதிரி தான் இருக்கும். கிட்ஸும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் பெரியவங்களுக்கு, எங்கள் ஹஸ்பண்டுக்கு, எனக்கெலாம் பார்த்திங்கன்னா அதே மாவை வந்துட்டு சப்பாத்தியாக போட்டுக்கிடுவோம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் தோசையில் பார்த்திங்கன்னா நல்லா தோசை ஊற்றிட்டு அது மேலே வந்துட்டு இந்த பொடியை வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நம்ம ஜஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் விடுறப்ப தான் அதோடய ஃப்ளேவர் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் இட்லி வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி அந்த இட்லி மேலேயும் இந்த பொடியை ஸ்ப்ரெட் பண்ணி, அதாவது இட்லி 65 மாதிரியும் செஞ்சு கொடுத்தோம்னா கிட்ஸும் சாப்பிட்டுக்குருவாங்க, நம்ம பெரியவங்களும் நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லா சூடாக வடித்து வச்ச சாதத்து கூட இந்த கருவேப்பிலை பொடியை வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா போட்டு அதில் கூட பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய், இதில் எது வேணால் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீக்கெண்டே பார்த்திங்கன்னா நீங்களும் இந்த கருவேப்பிலை பொடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.